இதில் ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஐயாவுடைய கூலிங் கிளாஸ் போட்டு ஒரு ஃபோட்டோ பண்ணியிருக்கீங்க. அழகான தாடி வச்சு பண்ணியிருக்கீங்க கலரில். பா பார்க்கறதுக்கு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் மாதிரி இருக்கிறார் ஐயா பார்க்கறதுக்கு. உலக போட்டு உத் உத்தமர் அவர், அது வேற இருக்கட்டும். ஆனால் அந்த ஃபோட்டோஸில் வச்சுக்கிற ஜாலங்கள், அந்த அதில் நுணுக்கங்கள்லாம் வச்சு பண்ணிக்கிற ஐயாவுடைய கூலிங் கிளாஸ் ஒரு சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி இருக்காருன்னு வச்சிங்களேன். இந்த பிரதமருக்கெல்லாம் அந்த உளவு பிரிவில் இருப்பாங்களே, ரா உளவு பிரிவு தான் உயர்ந்த உளவு பிரிவுன்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு பத்து பேருக்கு ஆனால் அந்த பத்து பேருக்கு ஹெட்டாக இருப்பாங்க பார்த்தீங்களா. ரா பிரிவுன்றதே த இந்தியாவில் பெரிய உளவுத்துறை. அதில் ஒரு பிரதமருக்கு பாதுகாப்பு ஒரு பத்து பேருக்கான வச்சுக்கோங்க. அந்த பத்து பேருக்கு ஹெட்டாக இருந்தால் ஒருத்தர் எப்படி இருப்பார்? ஒரு ஒரு ஆனஸ்டாகவும் ஒரு கம்பீரமாகவும் ஒரு அதான் ஒரு திறமைசாலியாக இருப்பார் இல்லையா? அந்த மாதிரி ஒரு லுக் இருக்குது ஐயா. அந்த கூலிங் கிளாஸு, அழகான அந்த தாடி, பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாக ஐயாவை அழகுபடுத்திட்டீங்க. பிரமிப்பாக இருக்குதுயா பார்க்கறதுக்கு. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்கீங்க அந்த ஃபோட்டோவை, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிருக்கீங்க. இப்போ பசங்கள்லாம் கூட அப்படி தான், சின்னதாக தாடி வச்சுக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கின்னு முடியை வச்சுக்கிட்டு அப்படி இருப்பாங்க. சின்ன இளம் இளந்தாடி தான் பசங்கள்லாம் இன்றைக்கி நவநாகரிகத்துக்கு ஏற்ற மாதிரி சுற்றுறாங்க. ஐயா அதுமாரி அழகான தாடி வச்சு ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு பிரமிப்பாக ஆக்கிட்டீங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது அந்த நீங்கள் ஃபோட்டோ பண்ணியிருக்கிறது. அருமையான பதிவுகள் எல்லாம், உங்களுடைய உன்னுடைய பதிவுகள் எல்லாமே அருமையான பதிவுகள். நல்ல பாடல்கள்லாம் வர வழங்கியிருக்கீங்க. டிக்டாக்கில் வழங்கியிருக்கிறீங்க. இந்த ஆசை கோபம் என்ற பாட்டெலாம் ரொம்ப அருமையான பதிவுகள், நல்ல பதிவுகளை வழங்கியிருக்கிறீங்க ஐயா. ரொம்ப சந்தோஷம். பதிவுக்கு நன்றி தெரிவித்து சென்னையிலேருந்து கோபி பேசுகிறேன் ஐயா. வணக்கம், நன்றி.